இப்போ பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்கிறப்ப நிறைய பேர் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து they have their own கூழ் அந்த மாதிரி பண்ணுவாங்க. நிறைய பேர் சீரியல் சாப்பிட்றாங்க, விதவிதமாக சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஆனால் which is better இந்த summer க்கு நம்மளுக்கு வந்து இந்த வெயிலை தாங்குற சக்தியோட வேறு எந்த விதமாக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னாக்க which is better, அந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா பேசலாம் மேம். summer வந்து ரொம்பவே எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. ஸோ நீங்கள் சொன்ன ஆப்ஷனில் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் சொன்ன ஆப்ஷன் ஓகேன்னு தான் நாங்கள் சொல்லுவோம், நோன்னு சொல்ல போகிறதில்ல. Because கூழோ கஞ்சியோ இல்லை பழைய சாதமோ தாராளமாக சாப்பிடலாம். summer க்கு it is very very good. Diabetes இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். ஏன்னா நிறையா வீடியோஸ்லேயோ இல்லை நிறையா பேர் சொல்கிறது வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்க ஸ்பெஷலாக கூழ் கஞ்சி, நானே கூட சொல்லியிருக்கேன் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, ஏன் ரீசன் என்னன்னா அது வந்து டக்குன்னு செரிச்சிடும் ஒன்று, அண்ட் வந்து இம்மீடியட்டாக உங்கள் சுகர் லெவலில் இன்சுலின் லெவலில் ஸ்பைக் பண்ணுது.
ஆமாம். ம் ம்
ஸோ இந்த ரீசன்னால தான் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கம் கூழோ இல்லை கஞ்சியோ இல்லை பழைய சாதமோ சாப்பிட்றது வேண்டான்னு சொல்கிறது.
ம் ம்
because நீங்கள் இம்மீடியட்டாக எந்த ஆக்டிவிட்டியும் பண்ண போகிறது இல்லை அப்படின்னா. பட் காம்பினேஷன் இந்த summer இல் அப்படின்னும் போது அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸ்பெஷலாக பாடியை ரொம்ப கூலிங்காக வச்சுக்கும்.
ம் ம்
Coolant, it's a very natural கூலண்ட்டே அது.
ம்
உங்களோட கூழாக இருக்கட்டும் இல்லை பழைய சாதமாக இருக்கட்டும், அந்த ப்ராசஸே வந்து ஃபர்மெண்டிங் அப்படிங்கிறது ஆயிடுது.
ம்
ஸோ அப்போது ப்ரோபயோட்டிக் கண்டென்ட் வந்து அதில் ரொம்ப ஜாஸ்தி, கரெக்டுங்களா?
ம்
ஸோ அப்படி கட்டில் போகும்போது கம்ப்ளீட் இன்ஃப்ளமேஷன்ஸ் இல்லாமல் உங்களோட கட்டை ரொம்ப கூலிங்காக பாடியே வந்து ஃபுல் கூலண்ட்டாக வச்சுக்குது.
ம்
ஸோ இதோட காம்பினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பழ வெறும் கூழ், பழைய சாதம், பழைய ஸ்டோரிஸ் தான், நல்ல விஷயம்தான். பட் அதோட காம்பினேஷன்ஸை மிஸ் பண்ணுறது தான் தப்பு.
ம்
ஸோ எப்போவுமே ப்ரோபயோட்டிக் அப்படின்னும் போது ஃபர்மெண்ட் பண்ணி சாப்பிட்ற கூழாக இருக்கட்டும், அது ராகி இருக்கலாம், கம்பு இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
ம்
ஸோ அதில் இருக்கிற ப்ரோபயோட்டிக் வந்து பாடியில் கம்ப்ளீட்டாக போய் சேரணும் அப்படின்னா அதுக்கு ப்ரீ ப்ரீபயோட்டிக் தேவை.
ம்
இதை நம்ம நிறையா பேசியிருக்கோம். ஸோ அந்த ப்ரீபயோட்டிக்கை மிஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ ப்ரீபயோட்டிக் அப்படின்னும் போது ஒரு வெஜிடபிள், ஒரு ஃபைபர், அதுதான் ப்ரீபயோட்டிக்.
ஆமாம். ம்
அப்போ என்ன, சின்ன வெங்காயமோ இல்லை வெங்காயமோ அதான் காம்பினேஷன் சொல்கிறீங்க.
கரெக்டு.
பட் அதை வந்து லேசினஸ்னாலேயோ இல்லை ஏதோ ஒரு ரீசனாலேயோ மிஸ் பண்ணுறது. ஸோ கூழ் குடிக்கிறீங்க இல்லை ப்ரீபயோட்டிக் ஐ மீன் பழைய சாதம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கம்பல்சரியாக பக்கத்தில் அந்த பவுல், அந்த காம்பினேஷன் ஆஃப் வெங்காயம் இருக்கணும்.
வெங்காயம் ப்ளஸ் மோர் இருக்கு இல்லையா? புளி லேசாக புளிச்ச மோர்.
கண்டி அது நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பட்டர் மில்கோ இல்லை கேர்டோ அது என்ன போடுறீங்களோ that is perfectly okay.
ம்
But அந்த வெஜிடபிளை மிஸ் பண்ணுறது it's not okay. ஏன் ரீசன் அப்படின்னா, ஒன்று is a very good prebiotic, second வந்து உங்கள் ஃபைபர் கண்டென்ட் தேவைப்படுது பாடிக்கு.
ம் ஓகே,
வெறும்னே இது குடிக்கும் போது உங்களுக்கு கிடைக்க போகிறது கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும்தான், கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஸோ உங்கள் சுகர் லெவல் இமீடியட்டாக ஸ்பைக் ஆகும். ஸோ ஸ்பைக் ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா you need fibre. So அந்த ஃபைபர் வந்து வெங்காயம் அப்படிங்கிறது ஒரு காம்பினேஷனுக்காக சொல்கிறேன். பட் வெங்காயம் பிடிக்காது ஆர் சம் ரீசன் அதனால பண்ண முடியாதுன்னா சம் வெஜிடபிள்ஸ் எந்த காம்பினேஷன் எக்ஸாக்ட்லி அதான் எந்த காம்பினேஷன் வேணாலும் இருக்கலாம்.
கீரை பண்ணுவாங்க இல்லையா? கீரை மசியல் பண்ணுவாங்க, முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் பண்ணுவாங்க. வெஜிடேரியன் ஆப்ஷன் தான் எனக்கு தெரியும்.
அந்த காம்பினேஷன் ஆஃப் வெஜிடபிள்ல கம் கம்ப்ளீட்டாக கொண்டு வாங்க.
ஆ ஆ
ஸோ இப்படி பண்ணீங்க அப்படின்னா summerலயுமே கூழோ இல்லை பழைய சாதமோ தாராளமாக கன்சியூம் பண்ணலாம்.
ம் ம்
சுகர் லெவல் ஸ்பைக் ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ அப்போ நீங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருந்தாலுமே, வெயிட் லாஸ் ஆகணும் இல்லை வெயிட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னாலும் கூழ் இல்லை பழைய சாதம் சாப்பிடும்போது ப்ராப்ளம் இல்லை.
ஓகே
நீங்கள் ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீனை மிஸ் பண்ணிட்டு வெறும் கூழோ இல்லை பழைய சாதமோ சாப்பிட்டா மட்டும்தான் உங்களோட இன்சுலின் லெவல் இமீடியட்டாக ஸ்பைக் ஆகுது. அண்ட் அதனால வெயிட் ஃபேட் டெபாசிஷன் ஜாஸ்தி ஆகும். இல்லை டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் லெவல் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ அந்த ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே ஓகே ஃபைபருங்கிறப்ப இந்த நார்ச்சத்து, ரெண்டு விதமான நார்ச்சத்தும் தேவை இல்லையா?
கண்டிப்பா. எந்த அது உங்களோட உங்களோட கம்ப்ளீட் கம்ஃபர்ட் ஜோன் தான். எந்த ஃபைபர் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த வெஜிடபிள் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ம்
ஜஸ்ட் ஆனியனுங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான்.
ம்
இது இல்லாம மற்ற பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா நிறையா இந்த ஜவ்வரிசின்னு சொல்ற டாப்பியோகா பேர்ல்ஸ் இது வந்து நிறையா இன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
ம்
Because ரொம்பவே கூலண்ட் பாடிக்கு. ஸோ இதை நீங்கள் வந்து கோகனட் மில்க்லேயோ இல்லை பாயசம் மாதிரியோ இந்த மாதிரி நிறையா ஜவ்வரிசி உப்புமாவோ இல்லை வடையோ ஏதோ ஒரு ஃபார்மில் ஜவ்வரிசி நிறையா இன்க்ளூட் பண்ணிக்கிட்டீங்கனாலும் summerக்கு it's a very very good coolant பாடிக்கு.
ம் ம் okay
மற்றபடி எல்லாமே பொதுவாக நீங்கள் சாப்பிட்ற இட்லி தோசை எல்லாமே சாப்பிடலாம். பட் நிறையா ப்ரோட்டீன் இன்க்ளூட் பண்ணுற ஒரு பர்சன் எவ்ரிடேவாக இருந்தீங்க அப்படின்னா summer டைமில் ஈக்குவலண்ட்டாக வாட்டர் இன்டேக்கும் ஜாஸ்தி பண்ணுங்க.
ஓகே
because நிறைய பேர் வந்து ப்ரோட்டீனை ஜாஸ்தியாக எடுத்துப்பாங்க பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஸ்பெஷலாக. ஏன்னா அதான் அட்வைஸும் நாங்களும் பண்ணுறோம். ஸோ இப்போ சிறுபருப்பு எடுத்துக்கிறீங்க இல்லை வெறும் எக்ஸ் மட்டும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப டிராஸ்டிக்காக நிறைய தண்ணி குடிங்க. ஸோ ப்ரோட்டீனுக்கு டைஜஸ்ட் ஆகி பாடியில் ஃபார்மேஷன் எல்லா மெக்கானிசம்க்கும் தண்ணி ரொம்ப தேவை.
ம் யா, டாக்ஸின்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. ஆ
கம்ப்ளீட்டாக நார்மலாக குடிக்கும் போதை விட summerல இன்னும் ஜாஸ்தி தண்ணி தேவைப்படும். ஸோ ப்ரோட்டீன் கண்டென்ட்காக சொல்கிறேன்.
ஓகே
ஸோ இந்த மேனேஜ் இருந்தாலே ப்ரோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து summerல ஈஸியாக நீங்கள் மேனேஜ் பண்ணிடலாம் மேம்.
ஓகே என்னுடைய கொஸ்டின்ஸ் இன்னும் நிறையா வந்துட்டே இருக்குது. நம்மளோட வியூயர்ஸ் ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதுவும் நான் சேர்த்து கேட்குறேன். okay okay
Okay ma'am, thank you, thank you.
அடுத்த வாரம் இதே அறுசுவை நேரத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம்.